Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் நாளை 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு, ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு வழியாக வந்து நாளைய தினம் வந்து 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை பள்ளிகள் திறப்பு கிடையாது, ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இதுக்கு பள்ளிக்கல்வித்துறை தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ பெரும்பான்மையான மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து கொரோனா தொற்று இருக்குது. இப்போ தொடர் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம் செய்யப்படுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை பள்ளிக்கல்வித்துறைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த மாவட்டத்தில், அதாவது நாளை ஜூன் 2ஆம் தேதி தொடர் கனமழை இருக்கும், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் மழையுடைய தாக்கத்தை பொறுத்து பள்ளிகளுக்கு வந்து இந்த மாதிரி விடுமுறை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த கோரிக்கையெல்லாம் பள்ளிகள் திறப்பதற்கு 2 நாட்கு முன்னாடி தான் வச்சுருக்காங்க. ஜூன் 15ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணோம், ஜூன் 9ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணோம் அப்படின்னு. ஸோ அந்த கோரிக்கையை வந்து இப்போ வரைக்கும் எதுவும் பரிசீலிக்கப்படவில்லை. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாவட்டங்களில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்தெந்த மாவட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்க சொல்லிடுறேன். Kovai, Nilgiri red alert, Kumari, Nellai, Theni, Tenkasi orange alert, Dindigul, Tiruppur கனமழை அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் நாளை திறக்கப்பட இருக்கு. ஆனால் தொடர் கனமழை காரணமாக மேலே குறிப்பிடப்பட்டுள்ள மாவட்டங்களில் பள்ளிகள் திறப்புக்கான பணிகள் முடங்கியுள்ளது. இதனால் இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என்று மாணவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தான் ஜூன் 2ஆம் தேதி. ஏதாவது ஒரு சில மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகங்களே வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான முடிவு எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை தரப்பில் அப்டேட் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் தான். அதில் டேட் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் இல்லை. ஏன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க, ஜூன் 9ஆம் தேதி, ஜூன் 15ஆம் தேதி அப்படின்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மெயினாக தமிழ்நாட்டில் கொரோனாவுடைய தாக்கம் வந்து அதிகரிச்சிருக்கு. கனமழை, கொரோனா, பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா அப்படிங்கிற மாதிரி மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் தமிழகத்தில் திட்டமிட்டபடி நாளை பள்ளிகள் திறக்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. அதே சமயம் கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா பரவல் அதிகரித்துள்ளதால் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இதனால் மாணவர்களோட நலன் கருதி பள்ளிகள் திறப்பை அரசு ஒத்தி வைக்கப்படுமா? ஸோ லாஸ்ட் மினிட்டாக ஸ்கூல் ரீஓப்பன் போஸ்ட்போன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவ்வளோ எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி நாளை திட்டமிட்டபடி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படுது. இருந்தாலும் ஒரு சில ஊடகத்தலங்களில் ஜூன் 15ஆம் தேதி, ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகளை திறக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு ஏதாவது அப்டேட்ஸ்னால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாமே ஆன்லைனில் அப்டேட் ஆயிருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.